Hi, welcome to my channel. இதுதான் என்னோடய யூடியூப்பில் நான் ஃபர்ஸ்ட் போடுற வீடியோ, ஓகேங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னாக்கா, ஒரு இன்சிடெண்ட் ஆயிருக்கு. நேற்றானதா என்னன்னு தெரியல, பட் இன்றைக்கி மார்னிங் தான் நான் நியூஸ் பார்த்தேன். என்ன நியூஸ்னாக்கா, ஒரு பொண்ணு வந்து நைட்டு ஊருக்கு போகிறதுக்காக போயிருக்காங்க, கேளம்பாக்கம் போயிருக்காங்க. ஆக்சுவலாக ஆட்டோவில் போயிட்டு அங்கே போகணும் போல் பஸ் ஸ்டாப்க்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஆட்டோ ஏறி இருக்காங்க போல். அப்போ வந்து இந்த பக்கம் ஒரு பையன், அந்த பக்கம் ஒரு பையன், நடுவில் அந்த பொண்ணு உட்காந்துருக்கு. இப்படி உட்காரும்போது அது ஒரு பயத்தோடு உட்காந்துருக்கு. ஆ பயத்தோடு உட்காரும்போது என்ன பண்ணியிருக்கு, அவங்க இவ இவங்க வந்து என்னமோ பண்ண போகிறாங்க, ஏதோ தப்பு நடக்குது அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணி அவங்க ஃபோன்லேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு, பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் ஏதோ ஒரு இதுக்கு வந்து அவங்க ஏதோ ட்ராக் அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. சாரி, அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து லொக்கேஷன் வந்து ஏதோ லைவ் லொக்கேஷன் வந்து என்னமோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து போலீஸ்க்கு ஷேர் பண்ணியிருக்காங்க போல். அது ஷேர் பண்ணதுலேருந்து போலீஸ் வந்து அதை பார்த்துட்டு அந்த ஆட்டோவை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. லைக் அந்த அந்த ட்ராக்கரை வச்சு, அந்த லைவ் லொக்கேஷன் அந்த ட்ராக்கரை வச்சு போலீஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அது அந்த லொக்கேஷன் வந்து அந்த பொண்ணோட லொக்கேஷனுக்கு அது போகல, ஓகேங்களா? அந்த பொண்ணோட லொக்கேஷனுக்கு வந்து அவங்க சொன்ன இதுக்கு அந்த ஆட்டோ வந்து போகல. ஆனால் அந்த ஆட்டோ வந்து வேறு தப்பான ரூட்டு சேஞ்ச் பண்ணி அவங்க போயிருக்காங்க. அது சேஞ்ச் பண்ணி போனது வந்து லாஸ்ட்டாக கோயம்பேட்டில் வந்து அந்த ட்ராக்கர் வந்து ஆஃப் ஆகிருக்கு. அந்த பொண்ணோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. அதோட இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ட்ராக் மாதிரி இது பண்ணிட்டுருக்குறாங்க. சம்திங் என்னென்னமோ நடந்து இருக்குது. நடந்துச்சா நடக்கலையான்றது எனக்கு கிளியராக தெரியலை. But something is wrong. ஆனால் இந்த ஆட்டோவில் போகிறாங்க, ஆட்டோக்காரன்ட்டு சொல்லி தான் ஏறி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆட்டோ ஓட்டுறவனுக்கு தெரியலையா நீ என்ன பண்ணுறன்ட்டு? ஆ இப்போ எதை நம்பி வந்து ஆட்டோவில் ஏறுறாங்க? ஒரு சேஃப் இருக்கும், ஆட்டோவில் போய் நம்ம இறங்குறோம், எப்பயுமே வர்றது போகிறது தானே. ஏன்டா புதுசு புதுசாக ஒரு ஒரு ப்ராப்ளமாக எடுத்துகிட்டு வந்தா எதை எதை தாண்டா ஃபேஸ் ஃபேஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு என்னன்னாக்கா வந்து இப்போ இந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் வந்து நிறைய நிறைய இந்த வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. எ- எதுக்காக வீடியோஸ் போடுவாங்கனாக்கா, இப்போ இந்த பைக்கு, காரு இந்த மாதிரி வந்து நிறைய ரைட்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. லைக் ரேப்பிடோ, ஓலா, ஊபர் இதில் எல்லாமே பைக்ஸ் இதெல்லாம் வந்ததுனால ஆட்டோவோட டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. கரெக்ட். ஆட்டோவோட டிமாண்ட் வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து பைக்கில் தான். ஏன்னா காசு கம்மியாக இருக்கிறதுனால, காசு எது கம்மியாக இருக்குதோ, இப்போ மனுஷங்க எல்லாருமே அப்படி தானே. ஆட்டோ ஓட்டுறவனே வந்து காசுக்காக தான் ஓட்டுறான். அப்போ காசு எதில் கம்மியாக இருக்கோ அதில் தானே ரைட் பண்ண போ பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தானே சூஸ் பண்ணி இப்போ பைக்கு எல்லாருமே அவனும் ஒரு பொழப்புக்காக தானே ஓட்டுறான். ஆ என்ன இருந்தாலும் யார் பொழப்பையும் நம்ம கெடுக்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருந்ததுனால இப்போ ஆட்டோவோட டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து ப்ரிஃபர் பண்ணுறது எல்லாமே ஒன்று பைக்கில் போயிடுறாங்க, அப்படி இல்லைனாக்கா கார். இப்போ ஆட்டோவை விட கார் கேப் கூட கம்மியாயிடுச்சுங்க. கார் கேப் கூட கம்மியாயிடுச்சு. ஆனால் பட் ஆட்டோவோட ரேட் எல்லாமே இப்போ டபுள் டபுளாக ஆகிட்டே போகுது. ஸோ அவன் இவ்வளோ போராடி அவன் ஒன்று தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறான் ஆட்டோக்காரன். அப்போ அப்படி இருக்கும்போது அதில் ஒரு சேஃப் இருக்கணும்ல, அது ஒரு கேரண்டி இருக்கணும்ல. ஆ தெரியாதவங்க வராங்க, ஒரு ஊர்லேருந்து வராங்க, இப்போ ஏறுறாங்கனாக்கா ஒரு சேஃப் இருக்கணும். ஆட்டோவில் தானே ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவனுக்கு ஊர்லேருந்து வர்றவனுக்கு தெரியுமா பைக்கு இதெல்லாம் கம்மியாக இருக்குது, இப்படி போகலாம் அப்படி போகலான்றது தெரியுமா? ஒன்று கார் புக் பண்ணுவான், அப்படி இல்லாட்டி ஆட்டோ. அவன் ஏமாற்றி காசு வாங்குறான். சில பேர் வந்து நியாயமாகவும் வாங்குறவங்கலாம் இருக்கிறாங்க. ஒரு சேஃப்காக ஏறுறாங்க. ஒரு சேஃப்காக ஏறும்போது நீ ஒரு சேஃப்கான கேரண்டியே இப்போ இல்லை. இப்போ எதை நம்பி இதுக்கு மேல்ட்டுலாம் ஏறுவாங்கன்றது தெரியாது. ஒரு பொண்ணுக்கு என்ன கேரண்டி? இப்போ நைட் ட்ராவல் பண்ணுறவங்கலாம் வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ஆ இவ்வளோ போராடுறீங்க, யாருமே வரமாட்றாங்க. இந்த பைக்காரெல்லாம் வந்ததுனால தான் வந்து ஆட்டோவில் யாரும் ஏற மாட்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறானுங்க. அவனுங்களுக்குள்ளேயே ஒரு கேங்கெல்லாம் வச்சுருக்கானுங்க. அதை நான் தப்பு சொல்லலை. கேங் இருக்க வேண்டியது. ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரனுக்கு என்ன பிரச்சனாலும் ஆட்டோக்காரன் வந்துடுவான், அது வேறு விஷயம். ஆட்டோக்காரனே தப்பு பண்ணும்போது அப்போ யார் கேட்பா? ஆ எது ஏதோ ப்ராப்ளம், எங்கே பார்த்தாலும் ரேப்பு ரேப்பு ரேப்பு. இந்த பக்கம் பார்த்தா ரேப்பு, அந்த பக்கம் பார்த்தா ரேப்பு, கிட்னாப்பு, அது இதுன்னு தான் இருக்குது. இப்போ இது வேற புதுசாக ஆட்டோவில் இந்த பக்கம் அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு ஒரு பொண்ணு கூட இப்போ இப்படியெல்லாமா யாராச்சும் பண்ண முடியும்? இப்போ இப்போ நான் நான் வந்து என்ன சொல்ல வரேனாக்கா, இப்போ ஆட்டோக்கே இப்போ ஒரு சேஃப் இல்லை. இதுதான் நான் சொல்ல வரேன். ஆட்டோலேயே இப்போ சேஃப் கிடையாது. இப்போ ஆ இந்த ஆட்டோலேயே வந்து சேஃப் கிடையாது. அப்போ வந்து இ- இது வந்து எப்படி என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்குது. அந்த பொண்ணு இப்போ சேஃப் ஆயிடுச்சு. ம், கூட ஒரு ஹெல்ப் பண்ண அதே ஆட்டோக்காரன் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கான். அந்த ஆட்டோக்காரன் இல்லை, வேறு ஆட்டோக்காரன். அந்த இது வந்து ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வேறு ஏதோ ஆட்டோவில் வந்து அந்த பொண்ணை ஏற்றி விட்டு அவனுங்க எஸ்கேப் ஆகிட்டுக்கிறானுங்க.
ஓகேங்களா? அந்த பொண்ணு சேஃப் தான். பட் அந்த பொண்ணு வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கனாக்கா, இப்போ அந் அந்த பழைய ஆட்டோவில் இருக்க அந்த நம்பர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது. அதை கொடுத்து தான் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வந்து அதே ஆட்டோக்காரர் தான் வந்து காப்பாற்றிருக்கிறான். சரிங்களா? இப்படி இருக்கும்போது நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான். அப்போ ஒரு ஒரு எப் எதை நம்பி வந்து நம்ம ஆட்டோவில் ஏறுறதுன்னே தெரியல. அதுதான் நான் சொல்ல வரேன். த த இவன் ஆட்டோ ஆட்டோவில் வந்து நிறைய பேர் வரமாட்றாங்க. இப்போ கம்மியாக, அதை விட கம்மியான ரேட்டுக்கு வந்து எல்லாம் வந்துடுச்சு. பைக், கேபு எல்லாமே வந்துருச்சுன்றதுனால அவங்க அவ்வளோ பேசுகிறாங்க இல்லையா? அந்த அளவுக்கு அந்த பேச்சு அளவுக்கு வந்து இப்போ உன் ஆட்டோவில் வரணுன்னாக்கா ஒரு கேரண்டி இருக்கணும்ல, ஒரு சேஃப்டி இருக்கணும். ஓகேவா? இப்போ இதை வந்து எப்படி சொல்கிறது? அந்த பொண்ணு நைட்டில் போனது தப்புன்னு நம்ம சொல்லணுமா? ஆ, இல்லை நைட்டில் போயிட்டு நீ ஏன் ஆட்டோவில் போன, அப்போ ஆட்டோக்காரனை தப்பு சொல்ல முடியுமா? யாரை தப்பு சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அவள் சுச்சுவேஷன் சடனாக போகணுன்னு இருந்தால், நைட்டு தான் போகணுன்னு இருந்தால் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரியெல்லாம் நடந்தால் சொல்லுங்கள். அந்த பொண்ணு எவ்வளோ பயந்துருக்கும். நிறைய நடக்குதுங்க, நிறைய நடக்குது. இது ஒரு எச்சரிக்கை தான். இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. ஆட்டோக்காரங்க தப்பாக நினைக்கிற ஆட்டோக்காரனுங்களுக்காக நான் சொல்கிறேன். அவ்வளோதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, thank you. யோசிச்சு பாருங்கள். பாய்.